ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த உலகத்துல பிரச்சனைகள் இல்லாத மனிதர்களே இல்லைன்னு சொல்லலாம். எல்லாருடைய வாழ்க்கையிலயும் ஏதோ ஒரு பிரச்சனைகள் இருக்கதான் செய்யுது. ஆனா அந்த பிரச்சனைகளையே நினைச்சு அதன் பின்னாடியே ஓடிக்கிட்டு இருந்தா நம்ம வாழ்க்கையில நடக்கிற சந்தோஷமான நிகழ்வுகளை நம்மளால மன நிம்மதியோட அனுபவிக்க முடியாமலே போயிடும். நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில ரொம்ப சந்தோஷமாவும் மன நிம்மதியோடவும் இருக்கிறதுக்கு உங்க வாழ்க்கையில வர பிரச்சனைகளை எப்படி கையாளணும் அப்படிங்கறத இந்த கதையின் மூலமா தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஒரு ஊர்ல ஒரு விவசாயி இருந்தாரு. அவரு இப்பதான் விவசாயி. கொஞ்ச வருஷத்துக்கு முன்னாடி அவரு நிறைய தொழில்கள் செஞ்சு அந்த எல்லா தொழிலையும் நஷ்டப்பட்டு இப்ப கடைசியா விவசாயத்தை கையில எடுத்திருக்கிறாரு. விவசாயத்திலையும் பெருசா எந்த விளைச்சலும் இல்ல, லாபமும் இல்ல. இதனால அவருடைய குடும்பத்துல அடிக்கடி சண்டை சச்சரவு ஏற்பட்டது. தொழில்ல ஏற்பட்ட நஷ்டத்தை சரி கட்டுறதுக்கு கடன் வாங்கி நாலா பக்கமும் கடன் தொல்லை அவர் கழுத்தை நெரிச்சிட்டு இருந்தது. இந்த மாதிரியான சூழ்நிலையில விவசாயத்திலையும் அவர் எதிர்பார்த்த லாபம் கிடைக்காததுனால ரொம்பவே மன உளைச்சல்ல இருந்தார். அதனால அவர் உடல்நிலையும் அடிக்கடி கெட்டு போனது. அவருக்கு மற்ற ஜனங்களெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே பொறாமையா இருந்தது. எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க, அவங்களோட வாழ்க்கைய நிம்மதியா அனுபவிச்சுட்டு இருக்காங்க. நமக்கு மட்டும்தான் கடவுள் இவ்வளவு பிரச்சனைகளை கொடுத்திருக்கிறாரு. என்னை சுற்றிலும் வெறும் பிரச்சனைகளாவே தான் இருக்கு, வாழ்க்கையில சந்தோஷமே இல்ல அப்படின்னு நினைச்சு ஒரு நாள் புலம்பிட்டு இருந்தாரு. இத தெரிஞ்சுக்கிட்ட அவருடைய நண்பர் ஒருத்தர் அவர்கிட்ட சொன்னாரு, தன்னுடைய ஊருக்கு புதுசா ஒரு துறவி வந்திருக்கிறதாகவும் அந்த துறவி மக்களுடைய பிரச்சனைகளை கேட்டு அதற்கான தீர்வு சொல்றதாகவும் சொல்லி ஒரு தடவை அந்த துறவிய போய் சந்திக்கும்படி சொன்னாரு. தன்னுடைய வாழ்க்கைக்கு ஏதாவது ஒரு வழி பிறக்காதா அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த விவசாயிக்கு நண்பர் சொன்ன விஷயம் புது நம்பிக்கையை கொடுத்தது. அதனால அவரும் துறவியை சந்திக்கிறதுக்காக போனாரு. அங்க துறவியை சந்திக்கிறதுக்கு ஏற்கனவே நூற்றுக்கணக்கான மக்கள் வரிசையில இருந்தாங்க. ஒவ்வொருத்தரையா நிதானமா கூப்பிட்டு பேசி அனுப்பிட்டு இருந்தாரு துறவி. இவரும் வரிசையில ரொம்ப பொறுமையா காத்துக்கிட்டு இருந்தாரு. மாலை ஆறு மணிக்கு மேல ஆனதுனால அந்த துறவியோட சீடர்கள் வந்து, இன்னைக்கு துறவி உங்களை பார்க்கிற நேரம் முடிஞ்சு போயிடுச்சு, நீங்கெல்லாம் நாளைக்கு வாங்க அப்படின்னு சொன்னாரு. விவசாயி விரக்தியின் உச்சத்துக்கே போயிட்டாரு. நம்ம வாழ்க்கையில தான் பிரச்சனைனா நம்ம பிரச்சனைகளை தீர்க்கறதுக்கு ஒரு வழி கிடைக்கும்னு பார்த்தா அதுக்கு கூட வழி இல்லாம போயிடுச்சு. இந்த கடவுள் ஏன்டா என் வாழ்க்கையில இப்படி விளையாடுறாரோ தெரியலையே அப்படின்னு வாய் விட்டு புலம்பிக்கிட்டே நடந்து போய்கிட்டு இருந்தாரு. எதேச்சையா அது துறவியினுடைய காதுலயும் விழுந்துருச்சு.
துறவி சீடர்கள் கிட்ட சொல்லி அந்த விவசாயிய மட்டும் உள்ள கூப்பிட்டுக்கிட்டு வர சொன்னாங்க. துறவி விவசாயிய பார்த்து, என்னப்பா உனக்கு பிரச்சனை? வாழ்க்கையே விரக்தி அடைஞ்சிட்டதா நீ பேசிட்டு இருக்கியே அப்படின்னு சொன்னாரு. விவசாயிக்கு துறவிய பார்த்ததும் ரொம்ப சந்தோஷம். கால்ல விழுந்து கும்பிட்டாரு. அப்புறம் சொன்னாரு, ஐயா, என் வாழ்க்கையே பிரச்சனையாதான் இருக்கு. என் பிரச்சனைக்கெல்லாம் நீங்க ஒரு தீர்வு சொல்லுவீங்கன்னு நம்பி வந்திருக்கேன். என் வாழ்க்கைக்கு நீங்க தான் ஒரு வழி காட்டணும் அப்படின்னு சொன்னாரு. துறவி, என்னதான் உன் பிரச்சனை சொல்லுப்பா அப்படின்னு கேட்கவும் விவசாயி தன்னுடைய வாழ்க்கையில நடந்த எல்லா விஷயத்தையும் சொன்னார். தொழில் எல்லாத்துலயும் நஷ்டமாயிருச்சு, விவசாயத்திலயும் லாபம் இல்ல, என்ன சுற்றிலும் கடன் பிரச்சனை கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு இருக்கு, குடும்பத்துல நிம்மதி இல்ல, மனைவியுடன் எப்பவுமே சண்டைதான், இதையெல்லாம் நினைச்சு என் உடல்நிலையும் கெட்டுப்போச்சு, இப்படி பிரச்சனைகளை நான் அடுக்கிட்டே போலாம் அப்படின்னு சொன்னாரு. இத கேட்ட துறவி சிரிச்சாரு. விவசாயி சொன்னாரு, என்னங்கய்யா சிரிக்கிறீங்க? எனக்கு தெரிஞ்ச எல்லாருமே வாழ்க்கைய ரொம்ப சந்தோஷமா அனுபவிச்சுட்டு இருக்காங்க. நான் மட்டும்தான் இப்படி என் வாழ்க்கையில வெறும் கஷ்டத்தை மட்டுமே பார்த்துட்டு இருக்கேன். தயவு செஞ்சு என்னுடைய எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு சொல்லுங்க அப்படின்னு சொன்னாரு. துறவி கொஞ்ச நேரம் கண்ணை மூடி யோசிச்சுட்டு பிறகு விவசாயி கிட்ட சொன்னாரு, உனக்கு நான் ஒரு வேலை தரேன். அந்த வேலைய இன்னைக்கு ராத்திரி நீ சரியா செஞ்சு முடிச்சிட்டேன்னா நாளைக்கு காலையில உன்னுடைய அத்தனை பிரச்சனைகளுக்கும் நான் தீர்வு சொல்றேன் அப்படின்னு சொன்னாரு. இத கேட்டதும் விவசாயிக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனா வேலைன்னு சொன்னாரு பாத்தீங்களா, அதுல அவருக்கு ஒரு பயம். ஏன்னா அவர் தொடுற எந்த வேலையும் தான் சரியாவே போகாதே. அதனால துறவி கிட்டயே சொன்னாரு, ஐயா, நான் எந்த வேலை தொட்டாலும் அது சரியா நடக்காதுங்க. என்ன நம்பி நீங்க வேலை தரேன்னு சொல்றீங்களே அப்படின்னு சொன்னாரு. அதற்கு துறவி சொன்னாங்க, இது ஒன்னும் கஷ்டமான வேலை இல்லப்பா. உன்னால இத சுலபமா செஞ்சிட முடியும். இந்த ஒரு வேலைய இன்னைக்கு ராத்திரி நீ செஞ்சிடு. நாளைக்கு காலையில உன் பிரச்சனைக்கான தீர்வை நான் சொல்றேன் அப்படின்னு சொன்னாரு. விவசாயி சந்தோஷமா, சரிங்க, என்ன வேலைன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லவுமே துறவி சொன்னாரு, பக்கத்துல நூறு செம்மறி ஆடுகள் அங்க இருக்கு. அந்த நூறு செம்மறி ஆடுகளும் எனக்கு பக்கத்து நாட்டு ராஜா பரிசளிச்சது. அந்த ஆடுகள் எல்லாத்தையும் நீ தூங்க வச்சதுக்கு அப்புறம் தான் ராத்திரி நீ தூங்கணும். அதுல ஒரு ஆடு முழிச்சிருந்தாலும் நீ தூங்கக்கூடாது. எல்லா ஆட்டையும் தூங்க வச்சதுக்கு அப்புறம் நீ நிம்மதியா தூங்கி எந்திரிச்சிட்டு என்கிட்ட காலையில வா, உன் பிரச்சனைக்கான தீர்வை சொல்றேன் அப்படின்னு சொன்னாரு. விவசாயிக்கோ மனசுல சந்தோஷம். ச்சே, இவ்வளோதானா? இந்த வேலைக்கா நான் பயந்தேன்? இத நம்ம சுலபமா செஞ்சிடலாமே அப்படின்னு நினைச்சு துறவி கிட்ட இந்த வேலையை நான் கண்டிப்பா செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆடுகள் இருந்த இடத்துக்கு போனாரு.
அங்க ஆட்டு தொழுவத்துல நூறு ஆடுகள் இருந்தது. விவசாயி போய் ஒவ்வொரு ஆடா படுக்க வச்சுட்டு இருந்தாரு. சில ஆடுகள் இரவு நேரம் ஆனதும் தானாவே படுத்துடுச்சு. ஆனா சில ஆடுகளை ரொம்ப கஷ்டப்பட்டு படுக்க வைக்க வேண்டி இருந்தது. இன்னும் சில ஆடுகள் எவ்வளவு முயற்சி பண்ணாலும் படுக்கவே இல்லை. அத படுக்க வைக்க முயற்சி செஞ்சிட்டு இருக்கும் போதே ஏற்கனவே படுத்திருந்த ஆடுகள் எழுந்து நின்னுடுச்சு. திரும்பவும் அதை படுக்க வைக்க முயற்சி செய்யும் போது இன்னும் சில ஆடுகள் எழுந்து நிக்குது. இப்படியே அவருக்கு ராத்திரி பொழுது முழுவதும் போயிடுச்சு. ஆனா எல்லா ஆடுகளையும் அவரால படுக்க வைக்கவே முடியல. அதனால அன்னைக்கு ராத்திரி முழுக்க அவர் தூங்கவும் இல்ல. மறுநாள் காலையில துறவி விவசாயிய கூப்பிட்டு அனுப்பினாரு. விவசாயி வந்ததும் துறவி கேட்டாரு, என்னப்பா ராத்திரி நல்லா நிம்மதியா தூங்கி எழுந்தியா அப்படின்னு. அதுக்கு விவசாயி சொன்னாரு, அட போங்கய்யா, ராத்திரி நான் படுக்கவும் இல்ல, கண்ணை கூட மூடல. எந்த ஒரு ஆட்டையும் என்னால படுக்க வைக்கவே முடியல. சில ஆடுகள் தானாவே படுத்துடுச்சுதான். ஆனா இன்னும் சில ஆடுகளை படுக்க வச்சிட்டு இருக்கும் போதே அந்த ஆடுகள் எழுந்து நின்னுடுச்சு. திரும்ப அதை படுக்க வைக்கும் போது வேறு சில ஆடு எந்திரிச்சு நிக்குது. இன்னும் சில ஆடுகளை என்ன முயற்சி பண்ணாலும் படுக்கவே இல்லை. இங்கேயும் அங்கேயும் ஓடிக்கிட்டே தான் இருந்துச்சு. என்னால இந்த வேலையை சரியா செய்ய முடியலங்கய்யா அப்படின்னு சொல்லி விவசாயி ரொம்ப வருத்தப்பட்டாரு. துறவி விவசாயிய பார்த்து சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு, ஆடுகள் பின்னாடி ஓடி ரொம்ப களைச்சு போயிட்ட போல இருக்கே. இதே மாதிரிதான் உன் வாழ்க்கையில நீயும் பிரச்சனைகள் பின்னாடியே ஓடி ரொம்பவும் களைச்சு போய் இருக்க. உன் பிரச்சனைகளுக்கான தீர்வை நான் இப்ப சொல்லட்டுமா அப்படின்னு கேட்டாரு. விவசாயி ரொம்ப மகிழ்ச்சியா துறவி தன்னுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்ல போறாருன்னு துறவியவே உற்று பார்த்துக்கிட்டு இருந்தார். துறவி சொன்னார், நம்ம வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகள் அப்படிங்கிறது இந்த ஆட்டு தொழுவத்தில இருந்த ஆடுகள் போலத்தான். எப்படி ஒரு ஆடை படுக்க வச்சுட்டு நீ எழுந்திருக்கிறதுக்குள்ளேயே இன்னொரு ஆடு எழுந்து நிக்குதோ, அதே மாதிரிதான் உன் வாழ்க்கையிலயும் ஒரு பிரச்சனைகள் முடியும் போதே இன்னொரு பிரச்சனைகள் தயாராதான் இருக்கும். ஆனா பிரச்சனைகள் இருக்குதேன்னு நினைச்சு அதன் பின்னாடியே ஓடிக்கிட்டு இருந்தா உன்னுடைய வாழ்க்கையில நடக்கிற அழகான விஷயங்களையும் சந்தோஷமான நிகழ்வுகளையும் உன்னால அனுபவிக்க முடியாமலே போயிடும். எப்படி சில ஆடுகள் தானாவே படுத்துருச்சோ, அதே மாதிரிதான் உன் வாழ்க்கையில இருக்கிற சில பிரச்சனைகளுக்கும் நீ கொஞ்சம் காலம் கொடுத்தாலே போதும். அந்த நேரத்துல அந்த பிரச்சனைகள் தானாவே சரியாயிடும். ஆனா சில பிரச்சனைகளை நீ ரொம்ப மெனக்கெட்டு தீர்க்க வேண்டியது இருக்கும். ஆனா அதற்காக நீ மனச போட்டு குழப்பிக்கிட்டு அந்த பிரச்சனையே நினைச்சுக்கிட்டு இருந்தன்னா பிரச்சனைக்கான தீர்வு உனக்கு கிடைக்காது. நீ எப்ப நிதானம் அடையிறியோ, எப்ப தெளிவா யோசிக்கிறியோ, அப்பதான் உனக்கு பிரச்சனைக்கான தீர்வு கிடைக்கும். கடவுள் தீர்வே இல்லாத பிரச்சனைய எந்த மனிதர்களுக்கும் கொடுக்கறதே கிடையாது. உன்னுடைய பிரச்சனைக்குமான தீர்வு உனக்குள்ளேயே தான் இருக்கும். அதை நீ தான் தேடி பார்க்கணும். மத்தவங்க கிட்ட உன் பிரச்சனைய சொல்லி அதற்கான தீர்வு சொல்லுங்கன்னு சொல்றது மிகப்பெரிய முட்டாள்தனம்.
எப்பவுமே பிரச்சனைகளை கிட்ட வச்சு பார்க்காம பிரச்சனைகளை கொஞ்சம் தூரமா வச்சு, எதனால இந்த பிரச்சனை உருவானது, அதுக்கான காரணம் என்ன, அதை தீர்க்க நம்ம என்ன செய்யணும் அப்படின்னுட்டு தெளிவா நீ கொஞ்சம் யோசிச்சாலே போதும், உனக்கான தீர்வு நீயே கண்டுபிடிச்சிடலாம். நீ சொல்ற மாதிரி பிரச்சனைகள் உனக்கு மட்டும் இல்ல, மனிதர்களா இந்த பூமியில் பிறந்த அத்தனை பேருக்கும் பிரச்சனைகள் இருக்கு. ஆனா அவங்க அதை எப்படி கையாள்றாங்க அப்படிங்கறதுலதான் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் மகிழ்ச்சியா இருக்கிறதும் துன்பமா இருக்கிறதும். இங்க சில பேருக்கு கோடி கணக்குல பணம் இருந்தாலும் ஆரோக்கியம் இருக்காது. நல்ல ஆரோக்கியமா திடகாத்திரமா உழைக்கிறதுக்கு தயாரா இருக்கிற ஒரு மனுஷனுக்கு அவனுக்கேத்த வாய்ப்பு கிடைக்காது. செல்வ செழிப்பு எதுவும் இல்லாம ஏழ்மை நிலையில இருப்பான். ஏழ்மை நிலையில இருக்கிற ஒரு குழந்தை ரொம்ப நல்லா படிக்கிற அறிவாளியா இருக்கும். ஆனா அத படிக்க வைக்கிறதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க. ஆனா லட்ச லட்சமா பணத்தை கொட்டி கல்விய வாங்கி கொடுக்கலாம்னு நினைச்சாலும் அந்த குழந்தைக்கு படிப்பே ஏறாது. இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குறைகள் அவங்க வாழ்க்கையில இருக்கதான் செய்யும். குறைகளை மட்டுமே பார்க்காம கடவுள் நம்ம வாழ்க்கையில நிறைவா என்னென்ன கொடுத்திருக்காங்கன்னு நினைச்சு மன நிம்மதியோட வாழத் தொடங்குனாலே பாதி பிரச்சனைகள் குறைஞ்சிரும். உன்னுடைய வாழ்க்கையில நீயும் உன்னுடைய பிரச்சனைகள் தீர்க்கறதுக்கான கொஞ்சம் நேரத்தை கொடு. கொஞ்ச நாள்ல அந்த பிரச்சனைகள் தானாவே சரியாயிடும். இன்னும் சில பிரச்சனைகளுக்கு என்ன காரணம்னு நீ யோசிச்சு அது எந்த சூழ்நிலையில யாரால உருவான பிரச்சனைங்கிறத யோசிச்சாலே அதற்கான தீர்வும் உனக்கு கண்டிப்பா கிடைச்சிரும் அப்படின்னு சொன்னாரு. விவசாயிக்கு ஒரு புது நம்பிக்கை பிறந்தது. பிரச்சனைகள் மட்டும்தான் வாழ்க்கைன்னு நினைச்சிட்டு இருந்த விவசாயிக்கு ஒரு புது நம்பிக்கை பிறந்து, பிரச்சனைகள் மட்டுமே வாழ்க்கை இல்ல, இதையெல்லாம் தாண்டியும் கூட நம்மளாலையும் ஜெயிக்க முடியுங்கிற நம்பிக்கை பிறந்தது. இந்த கதையில வர விவசாயி மாதிரி உங்கள நிறைய பேர் இருப்பீங்க. வாழ்க்கையில எப்பவுமே ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க. இந்த உலகத்துல உங்களுக்கு மட்டும் இல்ல, மனிதர்களா பிறந்திருக்கிற எல்லாருக்குமே ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கதான் செய்யும். ஆனா அந்த பிரச்சனைய எப்படி அவங்க கையாள்றாங்க அப்படிங்கிற முறையில தான் அவங்களுடைய வாழ்க்கை சந்தோஷமாவோ இல்ல துக்கமாவோ அமையறது. எவ்வளவு பெரிய வீடா இருந்தாலும் அதோடைய வாசல் கதவு சின்னதா தான் இருக்கும். எவ்வளவு பெரிய வாசல் கதவு இருந்தாலும் அதனுடைய பூட்டு சின்னதா தான் இருக்கும். எவ்வளவு பெரிய பூட்டா இருந்தாலும் அதனுடைய சாவி சின்னதா தான் இருக்கும். அந்த சின்ன சாவிய வச்சுதான் அவ்வளவு பெரிய வீட்டையும் திறக்க முடியும். அதே போலதான் நம்ம பிரச்சனைகளும்.
எவ்வளவு பெரிய பிரச்சனைகளா இருந்தாலும் அதற்கான தீர்வு உங்களுக்குள்ள ஏற்படுற ஒரு சின்ன மாற்றமோ இல்ல நீங்க எடுக்கிற ஒரு சின்ன தீர்மானமாவோ கூட இருக்கலாம். எப்படி சாவி இல்லாத பூட்டு தயாரிக்கப்படுவதில்லையோ, அதே மாதிரிதான் தீர்வு இல்லாத பிரச்சனைகளை கடவுள் மனிதர்களுக்கு கொடுப்பதே இல்லை. எல்லா பிரச்சனைகளுக்குமே தீர்வு இருக்கு. நீங்களும் உங்க வாழ்க்கையில வர பிரச்சனைகளை பத்தியே யோசிச்சிட்டு இருக்கிறாம, உங்களுடைய அன்றாட வேலைகளை, உங்களுடைய கடமைகளை மன நிம்மதியோட சரிவர நீங்க செஞ்சாலே போதும். உங்களுடைய பிரச்சனைகளை சமாளிக்கிறதுக்கான தைரியமும் தன்னம்பிக்கையும் உங்களுக்கு தானாவே வரும். உங்க பிரச்சனைகளுக்கான தீர்வையும் அது சொல்லி உங்களை மன நிம்மதியோட வாழ வைக்கும். எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலையும் எனக்கு ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லாதீங்க. ஏன்னா பிரச்சனைன்னு சொன்னாலே கவலையும் பயமும் தானாவே வந்து ஒட்டிக்கும். எனக்கு இப்போ ஒரு புதிய சவால் அப்படின்னு சொல்லி பழகுங்க. சவால்னு சொல்லும் போதே நமக்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் தானாவே பிறக்கும். நீங்களும் உங்க வாழ்க்கையில வர சவால்களை தைரியத்துடனும் தன்னம்பிக்கையுடனும் கையாண்டு உங்க வாழ்க்கையில ஜெயிச்சு வெற்றியாளரா ஆவீங்கன்னு நான் நம்புறேன். இந்த கதையும் இந்த கதையினுடைய கருத்தும் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம என்னுடைய சேனல் டெய்லி மோட்டிவேஷன் தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.